வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப் கான்செப்ட் பார்த்திங்கன்னா ஃப்ரீ கான்செப்ட் ஆப். இந்த ஆப்பில் வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஆப் நேம் பார்த்திங்கன்னா லீஃப் கலர். இது ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ நான் இப்போ வந்து ஸ்க்ரீனில் பண்ணுற மாதிரி நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் name and mail I D and பார்த்திங்கன்னா ஃபோன் நம்பர், பிளான் பார்த்திங்கன்னா ஃப்ரீ பிளான் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற பாஸ்வேர்ட் கரெக்டாக வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அண்ட் then பார்த்தீங்கன்னா கூகுளில் கூட சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். கரெக்டாக வந்து நீங்கள் வந்து நான் பண்ணுற மாதிரியே ப்ராசஸ் எல்லாமே பண்ணுங்கள். இதுதான் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ், ஓகேவா? ஒன்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனோடனையும் உங்களுக்கு வந்து மெயில் ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி வரும். இப்போ நம்மளுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன பிறகு மெயில் ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணணும். மெயில் ஐடிக்கு வந்து சென்ட் வெரிஃபிகேஷன் கோடு கொடுங்க. கொடுத்தோன்னே உங்களுக்கு ஒரு ஒரு four digit or five digit numbers வரும். அது வாட்ஸ்அப்லேயும் வரும், மெயில் ஐடிலேயும் வரும், நார்மல் மெசேஜ்லேயும் நம்மளுக்கு ரிசீவ் ஆகுது. ஸோ எல்லாமே ரிசீவ் ஆகுது. ஸோ அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து மெயில் ஐடியில் போய் செக் பண்ணேன், எனக்கு வந்து மெயிலில் வந்து அது ரிசீவ் ஆகிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டிஜிட் நம்பர், இந்த நம்பரை வந்து காப்பி பண்ணிவிட்டு வந்து அதில் அப்படியே நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஓகேவா? அந்த பேஸ்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த மெயில் ஐடி நம்பர் வந்து கரெக்டாக வந்து வெரிஃபை ஆகிடும். அந்த வெரிஃபை ஆனால் மட்டும்தான் நம்ம இந்த லீஃப் கலர் வந்து கரெக்டாக யூஸ் பண்ண முடியும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஃப்ரீ கான்செப்ட் ஆப், ஓகேவா? ஃப்ரீலேயும் இருந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்டர்ன் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். என்டர்ன் பேஜில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கம்பெனிக்கு வந்து ஒன் ருப்பி வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? அந்த ஒன் ருப்பி வந்து இந்த அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கரெக்டாக அந்த லீஃப் கலர் அப்படிங்கிற நேமில் வரும், ஓகேவா? நீங்கள் வந்து நான் இப்போ ஜிபேயில் போய் பேமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டாக பேமெண்ட் ஆனோடனையும் அந்த பேமெண்ட்டை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து ஆப்குள்ளே வந்து நீங்கள் ஒன் ருப்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களா அந்த மணியும் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ணி ஒன் ஹவர் வந்து உங்களுக்கு அந்த ஒன் ருப்பி வந்து ஆட் ஆக ஒன் ஹவர் ஆயிடுது. ஸோ அந்த மோஸ்ட்டில் வந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அந்த மோஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து கரெக்டான ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆயிரும். இப்போ வந்து என்டர் அமௌண்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்கள்ல, ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ அந்த ப்ராசஸ் தான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் வந்து ஒரு பிளாங்காக தெரியும். இது ஒரு சேஃப்டி பர்பஸ்க்கு தான். ஸோ எல்லா ஆப்லேயுமே இந்த ரீசார்ஜ் ப்ராசஸ்க்கு இப்படி தான் இருக்கும், ஓகேவா? நம்ம ரீசார்ஜ் பண்ணி முடித்த பிறகு நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த யூடிஆர் நம்பர் தேவைப்படும். ஸோ அதனால் அது ஸ்க்ரீன்ஷாட் மஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஆப்குள்ளே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள், ஓகேவா? அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக எந்த ப்ராப்ளம் இல்லாமல் அமௌண்ட் வந்து ஆட் ஆயிரும். நீங்கள் எப்போ போல் வந்து இந்த லீஃப் கலர் ஆப்பை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக வந்து நீங்கள் ஒரு டென் மெம்பர்ஸ்க்கு இந்த ஆப்பை வந்து ரெஃபர் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் மதிப்புள்ள ஒரு ப்ராடக்டோட வேல்யூ அண்ட் then பார்த்தீங்கன்னா அதுக்கான உங்களுக்கு அந்த அமௌண்ட்டுக்கான ஒரு ப்ராடக்ட் வந்து அதில் வச்சுருப்பாங்க கம்பெனி. ஸோ அந்த ப்ராடக்டை வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு அந்த பிளானில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஃப்ரீ த்ரீ தௌசண்ட்க்கு ஒரு பிளான் இருக்குது. அந்த பிளான் வந்து நம்ம ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம டென் மெம்பர்ஸ் ஜஸ்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இந்த ப்ராசஸ் அவங்க முடிச்சிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த த்ரீ தௌசண்ட் பிளான் வந்து கம்பெனியே ஃப்ரீயாக வந்து ஜாயின் பண்ணி விட்டுரும். நீங்கள் எப்பவும் போல் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். உங்களோட அமௌண்ட்டெல்லாம் கரெக்டாக வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு வந்து கரெக்டாக பேமெண்ட் ஆயிடுச்சு, பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. நான் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நீங்கள் கரெக்டாக இந்த ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? என்டர் அமௌண்ட் அமௌண்ட் கொடுத்துட்டு சூஸ் ஃபைலில் போயிட்டு அந்த ஃபைலை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், உங்களோட ஒர்க் முடிஞ்சிச்சு. பெருசாக எதுவுமே கிடையாது. இதுதான் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ். லீஃப் கலரில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த அருமையான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த உங்களோட லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். கம்பல்சரி வந்து இந்த ஆப்பில் வந்து ஃப்ரீயாகவே இருந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். நம்மளோட வித்ட்ரா ப்ரூஃப்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இதில் நிறையா மெம்பர்ஸ், ஒரு ஹண்ட்ரட் அண்ட் மெம்பர்ஸ்க்கு மேலே வந்து நல்லாவே வந்து ஃப்ரீலேயே வந்து இருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து ரொம்ப நாளாக இது நல்லாவே ரன் ஆகிட்டுருக்கு. ஒரு டென் தௌசண்ட்க்கு மேலே வந்து பீப்புள்ஸ் வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. நிறைய பேர் இது வந்து ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் கொடுத்துட்ருக்கேன். இந்த ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் கொடுத்து வச்சுக்கோங்க. டென் தௌசண்ட் அதாவது டென் லேக்ஸுக்கு மேலே வந்து மெம்பர்ஸ் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக வித்ட்ராவும் வந்துட்டுருக்கு. ஓகேவா? ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க.